வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் சிலர் மென்டார்ஷிப் பற்றி கேட்குறாங்க. முக்கியமாக அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் அவங்கள பிஸ்னஸில் கைட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. ஆனால் பிஸ்னஸ் சார்ந்த மென்டாரிங்க்கு இந்த வர்ச்சுவல் கனெக்டிவிட்டி போதும்னு நான் நினைக்கிறேன். தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா நீங்கள் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உதவியே இருக்கும். உங்களுக்கு தேவையான மென்டார்ஷிப் கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சில தொழில் யோசனைகளையும் தொழில் சார்ந்த ஒழுக்கங்களையும் சொல்கிறத விட இப்படி தினம் தினம் வீடியோ போடுறது நிச்சயமாக எல்லாருக்குமே உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லும்பொழுது அது இந்த வீடியோவை பார்க்குற மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கும். உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது அது மற்றவங்களுடைய தொழிலுக்கும் பிஸ்னஸ் லைஃபுக்கும் பேர் உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால தொழில் சார்ந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. இந்த சேனலில் போட்டிருக்கிற மற்ற வீடியோக்களையும் தவறாமல் பாருங்க. உங்களுக்கு அதுல இருந்து கற்றுக்கிறதுக்கு நிச்சயமா நிறைய விஷயங்கள் இருக்கும். இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கிற ஒரு புரளி, ஒரு கட்டுக்கதையை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது உங்க மனசுக்கு பிடிச்சதை பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு தேவையான பணம் தானாக உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தான். இது எதனால இவ்வளோ ஒரு பிரபலமான கான்செப்டா மாறுச்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட இதையே இன்னொரு கான்செப்ட் கூட கம்பேர் பண்ணி கூட சொல்லலாம். அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். அதாவது கடினமாக உழைக்காதீங்க, புத்திசாலித்தனமாக உழைங்கன்னு சொல்லுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணால் முன்னேற முடியாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் தான் முன்னேற முடியும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கேட்க நல்லா இருக்கும். ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டின்னு சொல்லக்கூடிய அடிப்படை உண்மை, கள நிலவரம் இதுவான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த காக்கா கதை தெரியும் இல்லைங்களா? தண்ணி தாகத்தை தீர்த்துக்கிறதுக்காக பானையில் கல்லை போட்டு தண்ணி மேலே வந்த கதையை ஸ்மார்ட் ஒர்க்கான உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. உண்மையில் ஒவ்வொரு கல்லாக கீழே இருந்து எடுத்து பானைக்குள்ளே போடுறது ஒன்றும் அவ்வளோ சுலபமான வேலை கிடையாதுங்க. ஸ்மார்ட்டாக சிந்திச்சாலும் அதை செயல்படுத்துறதுக்கு நிச்சயமாக கடின உழைப்பு தேவை. அப்போதான் நீங்கள் நினைச்சதை அடைய முடியும். ஸ்மார்ட்டாக சிந்திக்கிறதுனால மட்டுமே வெற்றி அடைய முடியாது. அதனால இந்த மாதிரி தத்துவங்கள் எல்லாம் உண்மையான வெற்றிக்கு கொஞ்சமும் பயன்படாது. அதாவது உங்கள் மனசுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, உங்களுக்கு பணம் உங்களை தேடி தானாக வரும் அப்படிங்கிறது எல்லாம் இங்கே பல பேரை சோம்பேறி ஆக்கிற தத்துவங்கள் தான். அதோட இதெல்லாம் கேட்டுட்டு உங்களோட நேரத்தை வீணாக்கிறத விடவும் இந்த தத்துவங்களை சொல்லி மற்றவங்களோட நேரத்தையும் வீணாக்காதீங்க. எடுத்துக்காட்டுக்கு நீங்க உங்களுக்கு பிடிச்சதை இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்களா? நீங்க எதிர்பார்க்கிற பணமோ இல்லை நீங்க விரும்புகிற லைஃப் ஸ்டைலோ உங்களுக்கு அமைஞ்சிடுச்சா? உங்களை சுத்தி இருக்கிற மற்றவங்களை கவனிச்சது உண்டா? அவங்க உங்களுக்கு பிடிச்சதை மட்டுமே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்களா? அதை கவனிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்சதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரும்னு சொல்றது எப்படிப்பட்டதுன்னா, உங்களுக்கு பிடிச்சதை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நீங்க ஈஸியா உங்க உடம்ப குறைச்சிடலாம்னு சொல்ற மாதிரி. இல்லைன்னா நீங்க உங்களுக்கு பிடிச்ச யார் கூட வேணும்னாலும் சுத்துங்க, உங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும்னு சொல்ற மாதிரி தான். இதெல்லாம் எவ்வளவு முட்டாள்தனமான தத்துவங்களோ அதே தான் பணம் சம்பாதிக்கிறத பத்தி சொல்ற இந்த கான்செப்டும். உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுனா பணம் கிடைக்காது. மாறா பணம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், வெற்றி அடையிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். டூ what it takes அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். இதுல ஒரே ஒரு உண்மை இருக்கு. அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்க என்ன பண்றீங்களோ அதை நீங்க உங்களுக்கு பிடிச்சு பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது உங்களால் இன்னும் திறம்பட வேலை செய்ய முடியும், அதிக உழைப்பு கொடுக்க முடியும், உங்களால் அது சார்ந்த அனுபவங்களை நிறைய சம்பாதிக்க முடியும். இது நீங்க உங்களுக்கு பிடிச்சதை பண்றது கிடையாது, என்ன பண்ணால் பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை சரியாக பண்ணுறது. அதாவது என்ன பண்ணால் உங்களால் வெற்றி அடைய முடியுமோ அதை பண்ணுறது. ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போம். நீங்கள் உங்களோட வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். இப்போது அதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க? அதிகாலையில் எந்திரிப்பீங்க, வாக்கிங் போவீங்க, ஜாகிங் போவீங்க, ஒவ்வொரு நாளும் அதிக தூரம் ஓடணும் நடக்கணும்னு நினச்சி அதை செய்வீங்க, ஜிம்முக்கு போவீங்க, டயட்டில் இருப்பீங்க, என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்து சாப்பிடுவீங்க. ஆனால் இப்படி இது எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் பண்ணுறது கிடையாது. உடம்பை குறைக்கணும்னு சொல்லி தினமும் காலையில் எந்திரிச்சு ஜிம்முக்கு போகிறதா இருக்கட்டும், அங்கே போயிட்டு வெயிட்டை தூக்குறதா இருக்கட்டும், தினமும் ரொம்ப தூரம் ஓடுறதா இருக்கட்டும், மனசுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாட்டை தவிர்த்துட்டு டயட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், உங்களுக்கு கொஞ்சமும் பிடிக்காத காய்கறி உணவு வகைகளை சாப்பிட்றதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே உங்கள் மனசுக்கு பிடிச்சி பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச அந்த வடை, பஜ்ஜி, போண்டா இதுங்களை நீங்கள் நினச்ச மாதிரி சாப்பிட முடியாது இல்லையா? பிரியாணின்னு சொன்னாலே உடனே போயிட்டு சாப்பிடணும் போல இருக்கும் தானே. ஆனால் சாப்பிடுவீங்களா? தினமும் சாயங்காலம் பானிபூரி, அப்பப்போ இல்லை எப்போவாச்சும் ஒன்று ரெண்டு பீர் சாப்பிடுவீங்களே அது. இப்படி நீங்கள் உங்கள் வெயிட்டை குறைக்கிறதுக்கு பண்ணுற வேலைகள் எல்லாமே உங்கள் மனசுக்கு பிடிக்காதது தான். ஆனால் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறீங்க, பண்ணாதான் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். இப்படி தினமும் காலையில் எந்திரிக்கிறீங்க, ஜாகிங் போகிறீங்க, இல்லைன்னா ஜிம்முக்கு போகிறீங்க, இப்படி ஒவ்வொன்றா விடாமல் ஒரு நாள் கூட தவறாமல் பண்ண வேண்டியதை பண்ணிட்டு இருக்கும்பொழுது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். நிச்சயமாக அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலையும் இப்படி தான். இந்த நடைமுறையிலிருந்து வித்தியாசப்பட்டதில்ல தொழில், இதுவே தான் தொழிலையும். இல்லை நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு விருப்பப்பட்டாலும் இதே தான். அதாவது எதை செய்யணுமோ அதை செய்யணும். ஒருவேளை நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் விருப்பப்பட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். அதாவது பணம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் விருப்பப்பட்டு செய்யறது, உங்களுக்கு விருப்பப்பட்டதை எதையோ செய்யறது கிடையாது. இந்த பிஸ்னஸ் உலகம் இப்படி தான் வேலை செய்யுது. இந்த உலகமே இப்படி தான். நீங்கள் யாரு, எப்படிப்பட்ட ஆளு, உங்களுக்கு பிடிச்சதை செய்யறீங்களா இல்லை பிடிக்காத செய்யறீங்களா, இதை எதை பற்றியும் இந்த உலகத்துக்கோ இல்லை பணம் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்க்கோ ஒரு கவலையும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் உங்கள் கஸ்டமர், அதாவது வாடிக்கையாளர்களுக்கு என்ன வேல்யூவை தர்றீங்க, நீங்கள் என்ன மதிப்பை உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு தர்றீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே கணக்கு. மக்களுக்கு, அதாவது உங்கள் கஸ்டமர்ஸ், உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் என்ன மதிப்பை தர்றீங்களோ அதுக்கு இணையாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். ரொம்ப சிம்பிள். ஒரு கன்சியூமராக என்னோட தேவைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா? என்னோட பிரச்சனைகளை தீர்க்கிறீங்களா? என்னோட தேவைகள் என்னென்ன, அந்த தேவைகளை உங்களால் பூர்த்தி பண்ண முடியுமா? இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நான் உங்களை நம்புறேன். அந்த நம்பிக்கைக்கு இணையான, அந்த சேவைக்கு இணையான பணத்தை நான் உங்களுக்கு தர்றேன். இவ்வளோதான் பிஸ்னஸ். உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறீங்களா பிடிக்காத பண்ணுறீங்களாங்கிறத பற்றியெல்லாம் ஒரு கஸ்டமராக எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. எனக்கு தேவையானதை உங்களால் கொடுக்க முடிஞ்சால் அதுக்கேற்ற பணத்தை நான் உங்களுக்கு தருவேன். அதனால் உங்கள் மனசுக்கு பிடிச்சதை பண்ணால் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை விட்டுட்டு பணம் சம்பாதிக்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை உங்களுக்கு பிடிச்சி பண்ணுங்க. என்னோட உதாரணமும் இதுதான். நான் என்னோட பிஸ்னஸில் எல்லாத்தையும் பிடிச்சி பண்ணல. என்னோட பிஸ்னஸில் நான் பண்ணுற நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிக்காம இருந்தாலும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். வருமானம் வரணும்னா, பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணுமோ அதை பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும். Do What it takes. ரொம்ப ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். தினமும் என்ன பேசணும்னு சொல்லி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அதுக்கு ஆடியோ வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்புறம் அதுக்கேற்ற வீடியோ ஃபுட்டேஜஸ் தேடி அதை எடிட்டிங் பண்ணி இதெல்லாம் ரொம்ப ஈஸி, இல்லைனா இதெல்லாம் என்னோட மனசுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதனால் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? எஸ், மேபி இதில் ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிச்ச விஷயம் தான். ஆனால் இப்படி தினமும் காலையில் உட்காந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதுல தொடங்கி வீடியோ அப்லோட் பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி பண்ணிட முடியுமா? ஆனால் என்ன பண்ணணுமோ அதை பண்ணித்தான் ஆகணும். Do what it takes. எனக்கு எது பிடிக்குமோ அதை நான் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. எனக்கு பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். உண்மையில் நான் இங்கே உட்காந்து மைக்கை பிடிச்சி பாட்டு பாடி வீடியோ போட்டுட்டு இருந்தால் என்ன நடக்கும்? ஸோ எனக்கு பிடிச்சதை நான் பண்ணணும்னு நினச்சா கூட வருமானத்துக்காக நான் என்ன பண்ணணுமோ அதை முதல்ல பண்ணணும். அதை பண்ணாமல் நான் எனக்கு பிடிச்சதை பண்ணிட்டு இருந்தேன்னா அதை என்னால் ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாது. இங்கே எல்லாருக்கும் புகழ் வேணும், பெருமை வேணும், பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கான உழைப்பை போடுறதுக்கு தயாராக இருக்கிறது இல்லை. உங்களுக்கு புகழ் வேணும்னாலோ, உங்களுக்கான ஃபாலோவர்ஸ் வேணும்னாலோ, நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு உங்களை சுற்றி மக்கள் வேணும்னாலோ, இல்லை நீங்கள் மற்றவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சாலோ, இந்த உலகத்துக்கு நீங்கள் நினைக்கிறத சொல்லணும்னு நினைச்சாலோ, நிச்சயமாக நீங்கள் அதுக்கான கடின உழைப்பை போட்டு தான் ஆகணும். பல நாட்கள் எனக்கு வீடியோ பண்ணணும்னு தோணாது, வீடியோ எதுவும் போடாமல் விட்டுடலாம்னு கூட தோணும். அதுக்காக உட்காந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு வீடியோ ஃபுட்டேஜஸ் தேடி எடுத்து எடிட்டிங் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்படி இந்த வேலை ஒரே மலைப்பாக தெரியும். ஆனால் இங்கே எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை செய்யணும்னு தோணும்பொழுது இது பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சே ஆகணும்னு தோணும். அதுவும் செய்யற வேலையை முழு ஈடுபாட்டோட செய்யணும். அப்போதான் அதுக்கான பலன் கிடைக்கும். You got to do what it takes. எதை செய்யணுமோ அதை செய்யணும். எது பிடிக்குதோ அதை செய்யறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களோட இலக்கு எதுவோ அங்கே போகிற வரைக்கும் அதுக்காக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் வெற்றிக்கான தாரக மந்திரம், the formula for success. உங்களுக்கு இது புரிஞ்சுதுன்னா, உங்களுக்கு இப்போ நான் சொன்னது ஏற்புடையதா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொழில் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் பெரும் பணம் ஈட்டுறதுக்கும் இந்த சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்க. நீங்க ஆன்லைன்ல பணம் ஈட்டுறதுக்கான திறமையை வளர்த்துக்கிறதுக்கான வீடியோவோட லிங்க் கீழே இருக்கு, போயிட்டு பாருங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.